அனைவருக்கும் வணக்கம். இன்று பேசும் காகிதம் பேசப்போவது கற்பிழந்த கன்னியின் கதறல் பற்றி. கற்பிழந்த கன்னியின் கதறல். மரத்திலிருந்து வீழ்ந்த இலைகள் மீண்டும் மரத்தை சேருமா? செடியிலிருந்து பறித்த பூக்கள் மீண்டும் செடியே தாங்குமா? சரிதத்திலிருந்து பிரிந்த உயிர் மீண்டும் சரிதத்தை சேர இயலுமா? இந்த வரிசையில் என் கற்பும் இடம்பெற நேர்ந்ததே, என்ன செய்வேன்? அந்தோ காளையிடம் பறிபோன என் கற்பு மீண்டும் கன்னியை சேருமா? காளையிடம் பறிபோன கற்பு மீண்டும் கன்னியை சேருமா? ஐயோ, என்ன செய்வேன் நான்? நரம்பறுத்தவன் எவனோ ஒருவன் என்றாலும் நரம்பருந்த வீணையை நல்ல வீணை என்பார்களா? என்ன செய்வேன் நான்? தைத்தது முள்ளானாலும் புத்தாடையை கிழிந்த ஆடையாய்த்தானே இனி இவ்வுலகம் பார்க்கும். என்ன செய்வேன் நான்? வரம்பு மீறி போன காமுகன் நீ என்றாலும் நற்பேரிழந்தவள் நான் அன்றோ? என்ன செய்வேன் நான்? சரியும் சேலையை கூட சரி செய்ய துடிக்கும் என் தசைகளை சதைப்பிண்டமாய் ருசித்துப் பார்த்த காம வெறியனே, கரியை கூறு போடுவதைப் போல் என் சதையை கூறு போட்டு விட்டாயே. உன் காமவெறி தாகத்திற்கு என் குருதிதான் பருக வேண்டுமா? கண்ணிழந்த காமுகனே, இலையாய் வாழ்ந்த என்னை சருகாய் சாக செய்தாயே. கரையானாய் நீ என்னை அரித்த பின்பும் அந்தச் சுவடுகளோடு இனி நான் எப்படி வாழ்வேன்? என் மரண மகுடத்தைச் சூடவா நீ இம்மண்ணில் அவதரித்தாய்? என் மரண மகுடத்தைச் சூடவா நீ இம்மண்ணில் அவதரித்தாய்? என்ன செய்வேன் நான்? இனி என்ன செய்வேன்?